கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. கடவுளால் ஆகாதது, கடவுளால் கூடாதது ஒன்றுமே இந்த உலகில் இல்லை. மலடியாக எலிசபெத் அம்மாள் வயதான காலத்திலே கர்ப்பமானதுக்கு கடவுளுடைய இரக்கமே காரணம். கருவுற இயலாத வயதான அம்மையார் அங்கே திருமுழுக்கு யோவானை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. பரிசுத்த ஆவின் வல்லமையால் நிரப்பப்பட்ட அன்னை மரியாள் தனக்குள் இருந்த வார்த்தை மனு உருவாகி அங்கே இயேசுவை மீட்பரை இந்த உலகத்துக்கு பெற்றுக் கொடுக்கிறார்கள். கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. ரோமர் நான்கு பதினேழில் வாசிக்கிறோம், இல்லாதவர்களை இருக்கிறவராய் அழைப்பவர், இறந்தோரை ஒரு சொல்லால் உயிர்ப்பிக்கக்கூடியவர் கடவுள். கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. திருப்பாடல் முப்பத்தி மூன்று ஒன்பதில் வாசிக்கிறோம், அவர் சொன்னால் அது ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும், ஏனெனில் கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டில் வாசிக்கிறோம், கடவுள் நமக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார், ஏனெனில் அவரால் அவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. ஏன்? எபேசியர் மூன்று இருபதின் பிரகாரம் நீங்கள் வேண்டுவதற்கும் விரும்புவதற்கும் யாசிப்பதற்கும் மன்றாடுவதற்கும் மேலானவற்றை செய்ய நல்லவரும் வல்லவருமாய் இருக்கிறார். ஏனெனில் உங்களுடைய என்னுடைய நம்மளுடைய கடவுளால் ஆகாதது இந்த பூமியில் ஒன்றுமே இல்லை. கடவுளால் எல்லாம் ஆகும். ஆனால் அவை நமக்குள் ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் அவரை நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர் வழியில் நடக்க வேண்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.